ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
அன்பு நேயர்களே, ஏப்ரல் மாத ராசி பலன்கள். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் ரொம்ப ஜாக்கிரதையாகவும் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய ஒரு மாசமாக அமையுது. காரணம், மீன ராசியில மோட்ச ராசி வீடு என்று சொல்லக்கூடிய அல்லது ஜலராசி நீர் ராசி என்று சொல்லக்கூடிய அல்லது பெருமாள் எங்க வைகுண்டத்தில் எப்படி பள்ளி கொண்டு இருப்பாரோ அதே போல பள்ளி கொண்ட பெருமாள் வைகுண்டமாக திகழக்கூடிய ஒரு ராசி மீனராசி மண்டலம். அந்த மீனராசி மண்டலத்திலே இந்த ஏப்ரல் மாசத்துல 4 கிரக சேர்க்கை நிகழ்கிறது. அதிலும் குறிப்பா காலபுருஷனுக்கு 2, 3 கூடிய கிரகங்கள், அதே போல 6 கூடிய கிரகங்கள், 8 கூடிய கிரகங்கள், 7 கூடிய கிரகங்கள், இவையெல்லாம் ஏப்ரல் மாசத்துல மோட்ச ராசி வீடுல சந்திக்கிறார்கள், சனியுடைய வீட்டில் சந்திக்கிறார்கள். அப்ப மீன ராசியிலே ராகு சுக்கிரன், ராகு புதன், ராகு சூரியன், அதே போல கும்பராசியிலே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் இணைவு. தனித்த குருவாக மேஷ ராசியிலே குரு பகவான் அமைந்திருக்கிறார். அதே போல கன்னி ராசியிலே கேது பகவான் இணைந்திருக்கிறார். அப்போ ஒரு 4 கிரக சேர்க்கை அல்லது பாவ கிரக சேர்க்கை இதெல்லாம் இந்த ஏப்ரல் மாசத்துல நிகழ்கிறது. மிகுந்த எச்சரிக்கையோடு செலவீனங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமையும். பொதுவாக தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத ஒரு மனக்குழப்பங்கள் இவையெல்லாம் திடீர்னு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் மனக்குழப்பங்கள் ஏற்படும், ஒரு சிலருக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஒரு சிலருக்கு ஏன்னா இந்த செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கின்ற காரணத்தினாலே அதிகப்படியான கோபங்கள், அதே போல மெயினாக வீண் விரயங்கள், அல்லது எந்த முடிவை எடுக்கிறது எந்த முடிவை எடுக்கக்கூடாது, நம்ம எடுக்கக்கூடிய முடிவு சரியா தவறா அப்படி அந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ், இதெல்லாம் இந்த 4 கிரக சேர்க்கை, 2 கிரக சேர்க்கை. அதே போல தொழில் நிறுவனங்களை பார்த்தோன்னா ஏதாவது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட், ஒரு தீ பிடிச்சிக்கிறது, ஏதோ ஒரு அபசகுணமாக ஒரு விஷயம், ஒரு கரண்ட் இபி ஏதாவது ஃபால்ட் வர்றது, வெடிக்கிறது, மெயினாக ஃபயர் சம்மந்தப்பட்டது, இபி ரிலேட்டடாக வரக்கூடியது அப்படின்னா ஒரு பெரிய எக்ஸ்பென்சஸ், ஒரு மிஷின் டக்குன்னு வெடிச்சிடுறது, அது ஃபேக்ட்ரி சம்மந்தப்பட்ட அட்மின் சம்மந்தப்பட்ட இடங்களில் சில ப்ராப்ளங்கள். அதே போல் வீடுன்னு எடுத்துட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பாம்பு வருது, வீட்டுக்குள்ளே வேறு ஏதாவது விஷ ஜந்துக்கள், தவளைகள், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷ ஜந்துக்கள் வருது, இதெல்லாம் அறிகுறிகளாக அமையப் போகிறது. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, உங்களுக்கு எந்த ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத முழு விபரத்தோட நம்ம பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஏப்ரல் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக, நல்ல மாதமாக உங்களுக்கு அமைய போகுது. ஒரு சிறப்பான எதிர்காலம், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய, ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு நல்லது நடக்கக்கூடிய மாசமாக இந்த மாதம் அமைய போகுது. காரணம் என்னன்னா, கன்னி ராசி அன்பர்கள் ரொம்ப ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப காலத்தின் கூட நேரத்தின் கூட ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் நீங்க எந்த வேலையை செய்தாலும் அதை கொஞ்சம் தடையை ஏற்படுத்துவார், ஒரு தாமதத்தை ஏற்படுத்துவார். அப்போ கன்னி ராசி அன்பர்களே, இது நாள் வரையில் உங்க ராசியில் இருந்த கேது பகவானால் எடுக்கின்ற எல்லா காரியத்திலும் தடை, எந்த வேலையை செஞ்சாலும் நடக்க மாட்டேங்குது சாமி. ஒரு கன்னி ராசி அன்பர்கிட்ட நம்ம பேச்சு கொடுத்தோம்னா அப்படிதான் இருக்கும். எந்த வேலை செய்தாலும் நடக்க மாட்டேங்குது சாமி, நான் செய்யாத முயற்சியே இல்லை, போறேன் அது வெற்றி பெறலை, திரும்பவும் அதுக்காக உழைக்கிறேன், ஆனால் நான் அப்படியே விட்டுறதில்லை, அப்போ கூட நான் திரும்ப திரும்ப அதே வேலையை செய்கிறேன், ஆனாலும் வெற்றி பெற முடியவில்லை. எல்லாம் நெருங்கி வருது, கை கூடி வருது, இது நடந்துரும், நாளைக்கு பாக்கெட்டுக்கு பைசா வரும்னு நினைக்கும் போது உடஞ்சி போய்டும். அப்போ காரிய தடைகள், செயல் தடைகள், தொழில் தடைகள், அப்போ எல்லா இடத்திலும் தடை. அதுக்கு காரணம் கன்னி ராசி என்பவர்களே, உங்க ராசியில் இருக்கக்கூடிய கேது. அப்ப இப்ப மட்டும் எங்களுக்கு இந்த மாசம் மட்டும் எனக்கு எப்படி சாமி நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் ராகுவோடு இணைந்து, ராகுவோடு மட்டுமல்ல 2க்கும் 9க்கும் உடையவன், 2 9க்கு உடைய சுக்கிரனோடும் இணைந்து உங்க ராசியை பார்க்கிறார். புதன் நீச்சம்தான், உங்க ராசிநாதன் நீச்சம்தான். நீச்சமானாலும் அங்க ராஜபங்கம் பெற்று தன்னோட ராசியை புதனும் சுக்கிரனும் இணைந்து பார்க்கிறார்கள். அப்போ கன்னி ராசி அன்பர்களே, இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வீண்பழி அவமானங்கள் விலகும். எத்தனையோ கன்னி ராசி அன்பர்கள் நம்ம பார்க்கிறோம், அவங்க நிறைய முயற்சி எடுத்திருப்பாங்க. அவங்க முதலமைச்சராக கூட இருக்கலாம், எத்தனையோ முயற்சிகள் அவங்க எடுத்திருக்கலாம். அந்த முயற்சிகள் எல்லாம் அவங்களுக்கு கை கொடுத்துருக்காது. எல்லாம் கைகூடி வராம இருக்கும், நாளைக்கு கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும், கடைசி நேரத்தில் விலகி சென்று விடும். அப்போ கன்னி ராசி அன்பர்களை இந்த மாசத்தை பொறுத்தவரையில, ஏப்ரல் மாசத்தை பொறுத்தவரையில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு மாதமாக அமைகிறது. குறிப்பா வருமானம் எப்படி இருக்கும், தொழில் துறைகள் எப்படி இருக்கும்? தொழில்துறையை பொறுத்தவரையில, பிசினஸை பொறுத்தவரையில நல்ல முறையில லாபகரமானதாக அமையும். உங்க ராசிக்கு 3க்கும் 8க்கும் உடைய செவ்வாய் உங்க தொழில் ஸ்தானத்தை திரிகோண தொடர்போடு பார்க்கிறார். 3 8க்குடைய செவ்வாய் சனி பகவானோடு இணைந்து தொழில் ஸ்தானத்தை திரிகோண பார்வையாக பார்க்கிறார். அப்போ கன்னி ராசி அன்பர்களே, உங்களுடைய எதிரிகள் காணாமல் போவார்கள். சண்டை நடக்கும், யுத்தம் நடக்கும். உங்களை வந்து அப்படியே அழிச்சொன்னுன்னு ஒருத்தன் நினைச்சுட்டு இருப்பான். அடியோட வேரோட உங்களை அழிக்கணும், அவன் மட்டும் உயிரோட இருக்கணும், அவன் மட்டும் வாழணும், ஆனா எதிரியே இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தன் நினைச்சுட்டு இருப்பான். அப்ப கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு யார் எதிரியாக இருக்கிறார்களோ, யார் உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் அழிந்து போவார்கள். அவனுடைய எண்ணம் அவனுடைய வாழ்க்கை. அப்போ உங்களுடைய உயர்ந்த எண்ணம் எல்லாம் சாமியை பார்த்த பாரு, எல்லா சிவபெருமானும் நமச்சிவாயம் இருக்காரு. நமச்சிவாயம் இருக்கும்போது நமக்கு என்ன கவலை அப்படின்னு எடுத்து சாமி கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டிங்கன்னா உங்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்த எதிரி அழிந்து போவார். அந்த அளவுக்கு இந்த ஏப்ரல் மாசத்தை பொறுத்தவரையில கன்னி ராசி அன்பர்களே, அதே போல கன்னி ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே கன்னி ராசி அன்பர்களே இந்த மாதம் நிச்சயமா ஜாப்ல ஒரு சிறந்து விளங்கக்கூடிய மாசமாக அமைகிறது. நிறைய கன்னி ராசி அன்பர்கள் வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க என்பது எனக்கு தெரியும். கண்டிப்பா இந்த மாசம் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, கன்னி ராசி அன்பர்களே, இந்த ராசிக்கு நான் சொன்ன மாதிரி 3, 8 கூடிய அந்த செவ்வாய் பகவானால் ஒரு சில தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கும். அவர் பஞ்சமஸ்தானத்தில் இருந்தார், அப்போ பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அதே போல எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருந்திருக்கும். ஸோ அது என்னதான் கர்ம வினைகள், இதெல்லாமே சனி பகவான் தான் காரணம். ஆறில் இருக்கக்கூடிய கர்மகாரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் தான் உங்களுக்கு எதிரியை அனுப்பி வைக்கிறார். அதனால தான் சொன்ன, அந்த எதிரி நீங்க ஹேண்டில் பண்ணாதீங்க, அது சிவபெருமான் இடத்துல விட்டு விடுங்க, நமச்சிவாயங்கிட்ட விட்டுடுங்க. அதை சிவபெருமான் பார்த்துப்பார். நான் வணங்கக்கூடிய தெய்வம் உலகமே போற்றக்கூடிய ஒரு எல்லாத்துக்கும் மேலான ஒரு தெய்வம் நமச்சிவாயத்தை நான் வணங்குறேன். அப்ப நிச்சயமா அந்த நமச்சிவாயம் அந்த என்னுடைய எதிரிகளை நிச்சயமாக அவர் பார்த்துப்பார். அப்போ உங்களுடைய எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் கண்டிப்பா கன்னிராசிக்கு மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ எதிரிகளுடைய பிரச்சனை இருக்கும். இதை நான் அடிச்சு சொல்லுவேன். அப்போ ஒவ்வொரு கன்னிராசி என்பர்களும் தன்னுடைய பலத்தை, ஆத்ம பலத்தை, மனோபலத்தை, சரீர பலத்தை, தெய்வ சக்தியை அதிகரிச்சுக்கணும். எதிரிகளுடைய அந்த தாக்கம் அவரை உங்களை வந்து தாக்காத அளவுக்கு நீங்க தெய்வ சக்தியை கூட்டிக்கணும். அப்போ அதுக்குரிய தெய்வ வழிபாடு மிக மிக அவசியம். அதனால தான் சொல்றேன், ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களுமே கூட உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுக்கு எது இஷ்ட தெய்வம், உங்களுக்கு எது குல தெய்வம், உங்களுக்கு இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். அதே போல அதிர்ஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். அந்த அதிர்ஷ்ட தெய்வத்தையும் கண்டுபிடித்து அதையும் நீங்கள் வழிபாடு செய்வீர்களே ஆனால் இன்னும் கூட இந்த மாதம் ஏப்ரல் மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது கன்னிராசி அன்பர்கள். ஸோ வேலை வாய்ப்புகள் எப்படி சாமி இருக்கும்? வேலை கிடைக்குமா? நிச்சயமா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல முன்னேற்றம் இருக்கும். யார் எத்தனை சூழ்ச்சிகள் செய்தாலும், யார் எத்தனை தடைகள் வந்தாலும், அவங்க எவ்வளோ பெரிய மந்திரவாதியாக இருந்தாலும் சரிதான். கன்னிராசி என்பவர்களே பயப்படாதீங்க. ஏன்னா காலம் நேரம் கன்னி ராசின்னு சொல்லிட்டாலே நீங்கள் வந்து சிஎம்மாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு நான் கால நேரம் எப்படி இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். உங்கள் மனநிலை எப்படி இருக்குன்னு எனக்கு என்னால் சொல்ல முடியும். நீங்கள் ஒரு பில்டராக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அட்வொகேட்டாக இருக்கலாம், பெரிய காவல்துறை அதிகாரியாக இருக்கலாம், IAS IPS ஆக இருக்கலாம், செக்ரட்டரியாக இருக்கலாம், சீஃப் செக்ரட்டரியாக இருக்கலாம், இன்னும் உயர்ந்த உயர்ந்த பதவிகளில் நீங்கள் இருக்கலாம். கன்னி ராசின்னு சொல்லிட்டா உங்களுடைய மனநிலை, உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குழப்பம், உங்கள் மனசில் இருக்கக்கூடிய பயம் என்னன்னு என்னால் சொல்ல முடியும். அப்போ நீங்கள் எத்தனை உயர்ந்த பதவிகளில் இருந்தாலும், எத்தனை உயர்ந்த அதிகாரத்தில் இருந்தாலும், அல்லது குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும், இன்னும் சொல்லப்போனால் மடாதிபதிகள் சன்னியாசி வாழ்க்கையில் இருந்தாலும், ஆன்மீக பெரியோர்களாக இருந்தாலும், இறை வழிபாடு செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், அப்ப கால நேரம் கர்ம வினை உங்களை துரத்துகிறதா? கவலை வேண்டாம். கன்னி ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாசத்துல உங்க எதிரி காணாம போவார். உங்களுக்கு பிடித்த அந்த கர்ம தோஷம் விலகும். நான் அவ்வளோ பெரிய கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், இன்னும் எனக்கு நல்லது நடக்கலையே. நிச்சயமா நல்லது நடக்கும். நீங்க எத்தனை எத்தனை சிவ வழிபாடு செஞ்சிருக்கீங்களோ அதற்கான நல்ல புண்ணியங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிதான், வேலையா இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், மனக்குழப்பமாக இருக்கலாம், பயமாக இருக்கலாம், எதிரிகளுடைய தொந்தரவாக இருக்கலாம், எதிரியா இருக்கலாம். அப்போ கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கவலை வேண்டாம். நிச்சயமாக இந்த மாதம் ஏப்ரல் மாதம் பிரச்சனைகள் காணாமல் போகக்கூடிய மாதமாக அமைகிறது. அப்போ வந்து என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், அதை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முடிவு செய்யும். அப்போ ஒவ்வொரு கன்னிராசி அன்பருமே கூட அலட்சியமாக இருக்கக்கூடாது. நிச்சயமாக நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு கன்னிராசி அன்பருமே கூட ஏதேனும் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி, நிச்சயமாக சாமி எனக்கு பார்த்துருக்க, நீங்கள் சொன்னது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருந்தது, வெளியில் பார்க்கறதுக்கு தான் சாமி நான் இவ்வளோ பளிச்சுன்னு நல்லா கம்பீரமாக படாடோபமாக இருக்கேன், ஆனால் உண்மையிலே நீங்கள் சொல்கிற மாதிரி உள்ளே எல்லாமே காரிய தடையாக இருக்குது, செயல் தடையாக இருக்குது, நான் நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. உங்களுடைய சந்தேகங்கள் ஏதேனும் இருக்குமே ஆனால், சாமி நீங்கள் எல்லாம் சொன்னது கரெக்டு, எனக்கு இது சொல்லியிருக்கீங்க, இது எனக்கு நடக்குமா, நடக்கணும் சாமி, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டு உங்களுடைய சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.